Hi friends, welcome to Valan Thottam. இன்றைக்கி மாடி தோட்டத்தில் பாவக்காய் செடி எப்படி வளர்க்குறது, அதுக்கு என்ன மாதிரியான உரம்லாம் யூஸ் பண்ணணும், அந்த பாவக்காயோட நன்மைகள் என்ன அப்படின்ற ஃபுல் டீட்டெயில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த செடி விதை மூலமாக வளரக்கூடிய ஒரு கொடி வகை. இதோட விதை பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹார்டாக இருக்கும். அதனால இது என்ன பண்ணணும்னா தண்ணியில் ஒரு பன்னெண்டு ஹவர்ஸ் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் விதைக்கணும். அந்த மாதிரி பண்ணிங்கன்னா வெறும் நாலு நாள்லேயே செடி வந்து முளைச்சி வெளியே வந்துடும். அப்படி இல்லைன்னா எட்டு நாள் ஆகும். இது கொடி வகை அப்படின்றதுனால பன்னெண்டுக்கு இன்ட்டு பன்னெண்டு அப்படின்ற க்ரோபேக் சைஸ், அப்படி இல்லைன்னா பன்னெண்டு இன்ட்டு பதினெட்டு அப்படின்ற க்ரோபேக் சைஸில் வளர்க்கலாம். இது ரெண்டும் இல்லை அப்படின்னாக்கா பெரிய வாட்டர் can இருக்குல்ல, அதை வந்து அதில் கூட இது வந்து வளர்க்கலாம். பாகற்காய் மட்டும் இல்லை, எல்லா கொடி வகையுமே பெரிய சைஸில் வளர்த்தாதான் அதோட வளர்ச்சி வந்து நல்லாயிருக்கும். அடுத்து மண்கலவை பற்றி பார்க்கலாம். இந்த செடி வந்து செம்மண்ணில் தான் ரொம்ப நல்லா வளரும். அதனால செம்மண் வந்து அறுபது பர்சன்டேஜும் இருபது பர்சன்டேஜ் உரம், அதாவது ஆட்டு சாணம், மாட்டு சாணம், இல்லைன்னா காய்கறி கழிவு, கம்போஸ்ட்டு, அது எல்லாமே சேர்த்து ஒரு இருபது பர்சன்டேஜ், இன்னொரு இருபது பர்சன்டேஜ் வந்து காயற்பித்து அப்படின்னு சொல்கிற தேங்காய் நார், இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து அந்த பாட்டில் நிரப்பிக்கோங்க. மண்கலவை ரெடி பண்ணி ஒன் வீக் கழிச்சு தான் நீங்கள் வந்து விதை அதில் ஊண்டணும். இந்த செடி முளைச்சி முப்பது டு முப்பத்தஞ்சு நாளில் பூ பூக்க ஆரம்பிச்சிரும். பூ பார்த்தீங்கன்னா எல்லோ கலரில் இருக்கும். எல்லோ கலரில் இருக்கிற எல்லா பூவுமே எதுக்கு பெஸ்ட்டு அப்படின்னா மகரந்த சேர்க்கைக்கு ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். பூ வந்து ரெண்டு டைப் இருக்குது. ஒன்று ஆண் பூ, பெண் பூ அப்படின்னு சொல்லிட்டு. ஆண் பூ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக பூ மட்டும் வரும், அப்படியே எல்லோ கலரில். ஆனால் பெண் பூ வந்து வரும்போதே முனையில சின்னதாக பாவக்காய் வந்துட்டு அதுக்கப்புறம் அதோட முனையில பூ வரும். அந்த மாதிரி வர்ற பூ மட்டும்தான் காயா மாதிரி நமக்கு வந்து பெருசாக வரும். இந்த பாவக்காய் செடியில் என்னென்ன பிரச்சனை வரும்ன்றதை பற்றி பார்ப்போம். இதில் பார்த்தீங்கன்னா செடி மட்டும் நல்லா படர்ந்து பெருசாக இருக்கும், ஆனால் எந்த விதமான காயும் காய்க்காது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா பூ நல்லா பூக்கும், ஆனால் காய் காய்க்காது. இல்லைன்னா பூ நல்லா பூத்து கீழே உதிர்ந்துட்டே இருக்கும், அதுலேயும் காய் எதுவும் இருக்காது. இலை வந்து சுருண்டு சுருண்டு ஒரு மாதிரி மஞ்சள் கலர்ல மாறும். அப்படி ஒருவேளை காய் வந்துச்சு அப்படின்னா அந்த காய் வந்து சுருண்டு ஒரு நல்ல பெரிய சைஸுக்கு வராம பூச்சி வந்த மாதிரி ஆகும். பாவக்காய் செடியில பிரச்சனை ஏற்படுற பூச்சிகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா தண்டு புழு, பச்சை புழு, தண்டு துளைப்பான், அஸ்வினி பூச்சி, இது எல்லாம் தான் அதுல வந்து ப்ராப்ளம் வர்றதுக்கு காரணம். இப்போ அதுல இருந்து எப்படி அதை சரி பண்றதுன்னு பார்ப்போம். பூ உதிரதை சரி பண்றதுக்கு தேமூர் கரைசல் தெளிக்கணும். இது எவ்வளோ நாள் இடைவெளியில தெளிக்கணும் அப்படின்னா பத்து நாள் கேப் விட்டு தெளிக்கணும். அந்த மாதிரி டென் டேஸ்க்கு ஒரு தடவை நீங்க தேமூர் கரைசல் தெளிச்சிங்க அப்படின்னா அந்த பூ உதிர்தல் வந்து கம்மியாகி பிஞ்சு பிடிக்க ஆரம்பிச்சிரும். இலை சுருண்டு இருந்துச்சு அப்படின்னா அந்த சுருண்டின இலையை வந்து கட் பண்ணிருங்க. அது மட்டும் இல்லாம அந்த இப்போ ஒரு தண்டு போயிட்டு இருக்கும்போது அது சைட்ல பக்க தண்டு வரும். அந்த பக்க தண்டுகள் எல்லாத்தையுமே நீங்க கட் பண்ணி விட்டுறணும். அப்பனாதான் அந்த மெயின் தண்டுக்கு வந்து சத்து நல்லா போய் அதுல வந்து நல்லா ஒரு ஈல்டு நம்ம எடுக்க முடியும். இல்லைன்னா எல்லா சத்துமே இந்த பக்க கிளைகளுக்கே போயிட்டு இருக்கும். இந்த மாதிரி நீங்க சைட்ல கட் பண்ணும்போது பாத்தீங்கன்னா பூ வந்து பிஞ்சு பிடிக்க ஆரம்பிக்கிறோம். சில செடி வந்து நல்லா படர்ந்துகிட்டே போகும், ஆனா காயே காய்க்காது. அப்ப என்னன்னா சைட்ல வர பக்க கிளைகளை வெட்டி விட்டீங்கனாலே உங்களுக்கு வந்து காய் எடுக்க ஆரம்பிச்சிரும். மண் கலவையில ஒரு கைப்பிடி வேப்பம் புண்ணாக்கு, அப்புறம் ஒரு கைப்பிடி வந்து காய்கறி உரம், இதை வந்து பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை நீங்க கொடுத்துட்டு வரணும். என்னதான் நம்ம வந்து செம்மண் எல்லாமே சேர்ந்திருந்தாலும் அது வளரும் போது அதுக்கு தேவையான சத்து குறையிறதுனால தான் அந்த இலையில வந்து மஞ்சள் கலர்ல வந்து மாறதுக்கு காரணம். ஸோ இது என்ன பண்ணா பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை இந்த மாதிரி நம்ம உரம் கொடுக்கும்போது அந்த அதோட சத்து வந்து இதுல பேலன்ஸ்ட் ஆயிரும். இன்னொன்னு என்னன்னா மீன் அமிலமும் என்ன பண்ணணும்னா அதுக்கு வந்து நம்ம தெளிச்சுட்டு வரணும். மண்ணுலையும் விடணும், செடியோட செடியிலையும் நம்ம வந்து தெளிக்கணும். இந்த மீன் அமிலம் எவ்வளோ நாள் கேப்லையும் அதுவும் வந்து பதினஞ்சு நாளுக்கு ஒரு தடவை மீன் அமிலத்தை வந்து மேலே ஸ்ப்ரே பண்ணணும். தூர்லையும் நீங்க வந்து விட்டுட்டு வரணும். இந்த மாதிரி பண்ணீங்கன்னா அதோட சத்து வந்து பேலன்ஸ்ட் ஆகி செடி வந்து ரொம்ப ஆரோக்கியமா இருக்கும். நல்ல ஒரு ஈல்டும் நமக்கு வந்து கிடைக்கும். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி குட்டி காயோடையே பூ வரும், அதுதான் பெண் பூ. அது மட்டும்தான் நமக்கு வந்து பெரிய காயா வளரும். இந்த வெறும் காம்போட வர்ற பூல வந்து எந்த விதமான காயும் வராது. இந்த காயில அதிகமான சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு. என்னெல்லாம் இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா iron, potassium, beta carotene, vitamin A, B, C இது எல்லாமே அதிகமாக இருக்குன்னு சொல்லலாம். இந்த காய் வந்து யாருக்கு ரொம்ப பெஸ்ட் அப்படின்னா சர்க்கரை நோயாளிகளுக்கு ரொம்ப பெஸ்ட்டான ஒரு காய். அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து கசப்பு தன்மை அதிகமாக இருக்கிறதுனால குடல் புழுக்களை அழிக்கிற கெப்பாசிட்டி இருக்கு. வெயிட் குறைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அந்த பாவக்காயை நல்லா ட்ரை பண்ணலாம். ஏன்னா இது வந்து தேவையில்லாத கொழுப்புகளை வந்து கரைச்சிரும். இதுல ஒரே ஒரு நெகட்டிவ் என்ன அப்படின்னா நைட் நேரத்துல மட்டும் இந்த பாவக்காய் வந்து சாப்பிடக்கூடாது. ஏன் அப்படின்னா சப்போஸ் யாருன்னா வேற ஏதாவது மருந்து எடுத்துட்டு இருந்தாங்க அப்படின்னா அந்த மருந்தை வேலை செய்யாம இது பண்ணிரும். அது மட்டும் இல்லாம இதய துடிப்பு வந்து ஒழுங்கற்றதாகவும் கல்லீரல் பாதிப்பு, அப்புறம் படபடப்பு இது எல்லாமே ஏற்படும். எப்ப அப்படின்னா நைட்ல பாவக்காய் எடுத்துக்கிட்டா மட்டும். இந்த செடியை வீட்டுல வளர்க்குறதோ பராமரிக்கிறதோ ரொம்ப ஈஸி தான். இது வந்து வெயில் படுற இடத்துல ரொம்ப நல்லா வளரும். இப்போ நம்மளுடைய முதல் அறுவடையை ஆரம்பிச்சிடலாம். இதை கையில ட்ரை பண்ணேன், ஆனா என்னால பறிக்க முடியல, காம்பு கொஞ்சம் கனமா இருந்துச்சு. இது நம்மளோட முதல் அறுவடை. நீங்களும் உங்களோட மாடி தோட்டத்துல இந்த பாகக்காயை வளர்த்து பார்த்துட்டு அது எப்படி வளர்ந்தது அப்படின்றத எனக்கு வந்து கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதா இருந்துச்சு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.